ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இன்று ஒரு புதிய நாளை அருளியதற்கு நன்றி. என் தேவனே, என் நடக்கும் பாதையில், என் சிந்தனைகளில், என் முடிவுகளில் உங்க சித்தத்துக்கு நான் கீழ்ப்படிந்து நடக்க எனக்கு கற்றுத்தாரும். என் சொந்த விருப்பங்களை விட உங்களுடைய வழி அதிகம் உயர்ந்தது என்று உணர வைத்தருளும். என் மனதை சுத்தமாகவும் என் இதயத்தை தாழ்மையுடனும் உம்மை தேடும் விருப்பத்தை தினமும் அதிகரிக்கச் செய்யும். என்னை திசை திருப்பும் சோதனைகளில் உங்கள் சத்தத்தையே கேட்கும் கருணை தாருங்கள். உங்க கட்டளைகளில் நடப்பதற்கு துணிச்சலும் உங்க வார்த்தையை வாழ்வில் செயல்படுத்த ஞானமும் கொடுத்தருளும். இன்று நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும், செய்யும் ஒவ்வொரு செயலும், செல்லும் ஒவ்வொரு இடமும் உங்களுடைய கிருபையாலும் என் கீழ்ப்படிதலாலும் நிறைந்திருக்கட்டும். ஆண்டவரே, உங்கள் சித்தம் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். இன்றைய நாள் முழுவதும் என்னை காக்கவும் நடத்தவும் நீங்க என்னோடு கூட இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.